நாங்கள் வந்து கரண்ட் பில்லு கட்டுறதுக்கு ஆஃபீஸுக்கு போயிருந்தோம். போயிருக்கும்போது வந்து இது மாதிரி ஆஃபீஸில் வச்சே சொல்கிறாங்க, நான் வந்து ஒரு ஐடியா சொல்லி தரேன், நீங்கள் வந்து மீட்டர் பெட்டி கொளுத்துருங்க, அதுக்கப்புறம் வந்து அவங்களே வந்து மாற்றி தருவாங்கன்னு சொல்லி சொல்லிருக்காங்க.
கரண்ட் பில்லு கட்டணும்னு சொன்னாங்க. பத்தாயிரம் ரூபா போட்டிருக்காங்க. நான் திடீர்னு கட்ட முடியாது. இவ்வளோ பணம் நான் எங்கேருந்து கட்டுவேன்?
மீட்ரு வந்து மூணு டைம் வந்து நான் மனு எழுதி கொடுத்துருக்கேன். மீட்ரு கொண்டு தான் வைக்கல. வைக்காததுனால இப்போ கரண்ட் நூற்றி இருபது நூறுரூவா இப்போ கட்டிட்டு இப்போதைக்கு வந்து திடீர்னு வந்து இருபத்தஞ்சாயிரம் சொன்னாங்க, நான் முடியாதுன்ட்டேன்.
சும்மா ஒரு லைட்டு ஒரு இதுதான் ஓடுது ஃபேனு. பெருசாக ஒன்றும் நாங்கள் பராமரிக்கல. மாதம் மாதம் நூற்றம்பது ரூபா இரநூறுவா தான் கட்டுவோம். ஆனால் இந்த வீடு வந்து பத்தாயிரம் ரூபா பில்லு போட்டிருக்காங்க.
மீட்ரு ஓடலன்னு உங்கள்கிட்ட எழுதி கொடுத்து மூணு மாதம் நாலு மாதம் மேலே ஆச்சு. எந்த ஆக்ஷனும் எனக்கு எடுக்கல. எடுக்காத இருந்தது இப்போ வந்து நீங்கள் கரண்ட் பில் பதிமூணாயிரத்தில் கட்டுனாக்கா நான் எப்படி கட்டுறது? மீட்டரே ஓடல.
மாதம் மாதம் நூற்றி இருபது, ஐம்பது, எண்பது, அறுபது இப்படி தான் பில்லு கட்டிட்டு வரேன். இப்போ அஞ்சு பில்லாவே எட்நூறு, தொள்ளாயிரம், ஆயிரம் அப்படின்னு போட்டு இந்த மாதம் வந்து எழுநூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபா போட்டிருக்காங்க. முந்நூற்றி இருபது யூனிட் ஓடுனதா எனக்கு பில்லு கொடுத்துருக்காங்க.
ஒரு விவசாயி வந்து இந்த அளவுக்கு வந்து நஷ்டம் அடைஞ்சு திரும்ப இவங்களுக்கு வந்து கட்டணும்னா எங்கிறது கட்டாது.
இதை கேட்டால் சம்பந்தப்பட்ட அதிகாரி வந்து எந்த ஒரு பதிலும் கொடுக்கல. நீங்கள் கட்டி தான் ஆகணும் அப்படின்னு கட்டாயப்படுத்துறாங்க. இதுக்கு மேலே மிரட்டல் தான் வருது. நான் மிரட்டலுக்கு பயந்துக்கிட்டு பில்லை கட்டிட்டேன்.
சர்வீஸ் நம்பர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
நானூற்றி அறுபத்தி நாலு
நானூற்றி அறுபத்தி நாலு எவ்வளோ பில்லு பாருங்க. நல்ல இருக்கையா?
ஆமாம்.
பார்த்துட்டு செக் பண்ணிட்டு சொல்கிறாருங்க.
வீட்டுக்கு மின் கட்டணம் பத்தாயிரமா? ஷாக்கான விவசாயி, நியாயம் கிடைக்குமா திமுக அரசாங்கத்தில்? தமிழக மின்சாரத்துறை எவ்வளவு சிறப்பாக வழிநடத்தப்படுகிறது என்பதற்கு ஒரு சிறிய உதாரணமாக அரியலூர் மாவட்டம் வடக்கு பகுதி கீழமாத்தூர் மருதையான் கோவிலில் இயங்கும் மின்சாரத்துறை அலுவலகத்திற்கு கீழ் இயங்கும் துணை மின் நிலையங்களில் இருந்து வீடுகளுக்கு மின் விநியோகம் வழங்கப்பட்டு வருகிறது. அப்படி வழங்கப்பட்டு வரும் வீடுகளில் பெரம்பலூர் மாவட்டம் வேப்பூர் ஒன்றியம் காடூர் பஞ்சாயத்தில் உள்ள நல்லறிக்கை கிராமத்தில் ஒரு விவசாயியின் வீட்டிற்கு பத்தாயிரம் ரூபாய் மின்கட்டணம் வந்துள்ளது. இதற்கு முன் பல ஆண்டுகளாக இருநூறு ரூபாய் மற்றும் இருநூற்று ஐம்பது ரூபாய் தாண்டவில்லை என்றும் இந்த மாதம் மட்டும் எவ்வாறு பத்தாயிரம் ரூபாய் வரும் என்றும் கேட்டதற்கு மின்னளவை கணக்கீடு எடுத்த கணக்காளர் இறந்துவிட்டார் என்று கூறியிருக்கின்றனர். அதனால் எங்களுக்கு தெரியாது, நீங்கள் பத்தாயிரம் ரூபாயை கட்டியாக வேண்டும் என்று அரியலூர் வடக்கு துணை இளநிலை பொறியாளர் அவர்கள் கூறியிருக்கிறார். மேற்கொண்டு அவர்களை தொடர்பு கொண்டு பேசினால் நீங்கள் ஆபீஸில் வந்து பாருங்கள் என்று கூறுகின்றனர். நேரில் சென்று பார்த்தால் நாங்கள் ஒவ்வொரு மாதமும் குறைத்து தருகிறோம், நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிவிடுங்கள் என்று கூறுகின்றனர். அதிகாரிகள் செய்த தவறுக்கு விவசாயிகள் என்ன பலிகிடாவா? இவர்களை தண்டிக்கும் வரை, சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை சஸ்பெண்ட் செய்யும் வரை இதை பகிருங்கள் என்று பாதிக்கப்பட்ட விவசாயி பேசிய ஆடியோ இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாக பரவி வந்த இந்த செய்தியின் உண்மை தன்மையை அறிந்து கொள்ள எத்தனித்த Narathar Media சம்பந்தப்பட்ட ஊருக்கே சென்று உண்மை தன்மையை வெளிக்கொண்டு வந்துள்ளோம்.
சார் வணக்கம் சார்.
சரி, தேதி வந்து ஏழு.
உங்கள் இபி ஆஃபீஸ்லேருந்து அவங்க நம்பர் கொடுத்தாங்க.
ஆ சொல்லுங்கள் சார்.
நல்லறிக்கையில் நானூற்றி அறுபத்தி நாலு அந்த Service number sir, Sekar.
சரி சார்.
அது திரும்ப ரீடிங் திரும்ப செக் பண்ணி நீங்கள் வருவீங்கன்னு சொன்னார். அது பத்தாயிரம் ரூபா பில்லு வந்துருக்கு.
அதான் சார் ரீடிங் வந்து இருக்குது, அதான் பிரித்து அட்ஜஸ்ட் பண்ணி போடுறோம் ரெண்டு மூணு வாட்டியாக. நான்
இல்லை சார், அப்படிலாம் நாங்கள் கட்ட முடியாது சார். எப்படி சார் நாங்கள் கட்ட முடியும்? ஒரு ஒரு மாதத்துக்கு நூற்றம்பது யூனிட் தான் ஓடி இருக்கு, இரநூறு யூனிட் தான் ஓடி இருக்கு. நீங்கள் போன மாதம் கட்டினதுக்கு இடையில நான் பத்தாயிரம் கட்டணும்னா நாங்கள் எப்படி சார் வந்து கட்ட முடியும்? ஒரு விவசாயி நாங்கள்.
சார் அப்படியே பத்தாயிரம் உங்களுக்கு கட்ட சொல்லல சார். இப்போ கூட நாங்கள் பிரி பிரித்து நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போடுறோம்.
ஆ எவ்வளோ சார் கட்டணும்?
மூணு நாலு தவணையாக போட்டால் சரியாக போடும் சார், வேறு ஒன்றும் இல்லை.
இல்லை, இப்போ இப்போ நாலு தவணையாகவும் அந்த பத்தாயிரம் தானே போட போகிறீங்க?
பத்தாயிரம் வராது. பிரித்து போடும்போது உங்களுக்கு இன்னும் கம்மியாகிடும். ஒரு நாலாயிரம் ஐயாயிரத்துலேயோ ஆறாயிரத்துலேயோ முடிஞ்சிடும்.
நாங்கள் எதுக்கு அவ்வளோ கட்டணும்?
இல்லை இல்லை சார், பிரித்து போடும்போது ரேட்டு கம்மியாக போடும் சார். நீங்கள் என்ன ஏஐ கூட வந்து கேளுங்க, வேணாம்னு சொல்லலை நாங்கள்.
இல்லை, நாங்கள் என்ன கேட்குறோம்னாக்க உண்மையான ரீடிங் எவ்வளோ ஓடுச்சு அப்படிங்கிறத நீங்கள் எங்களுக்கு சொல்லணும்.
சொல்லுங்கள் ஐயா. ஆ இருக்கிற ரீடிங் நான் சொல்கிறேன் சார். அதில் இருக்கிற ரீடிங் சொல்கிறேன். இப்போ ஓடிக்கிற ரீடிங் மொத்தமாக சொல்கிறேன்
இல்லை, எங்களுக்கு எப்படி ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எப்படி ஓடும்? அங்கே ஏதாவது கடை இருந்தால் ரைட்டு, கடையும் கிடையாது, எதுவும் கிடையாது. எப்பயும் இருக்கிறது தான் அங்கே. நாலு லைட் எரியுது, ஒரே ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்குது, ஆ இன்வெர்ட்டரும் கிடையாது அதில்.
சார். இப்போது நீங்கள் சொல்கிறதெல்லாம் தெரியுது சார். நீங்கள் நேராக வந்தால் தான் நம்ம சொல்ல முடியும்.
சொல்லுங்கள்.
ஃபோனில் சொன்னால் நல்லா இருக்காது. நீங்கள் நேராக வந்தால் நல்லா பேசலாம். அது சொல்கிறேன் நான். நாளைக்கு வேணும்னா கூட நான் காலையில் வரேன் அங்கே.
இல்லை சார், நாங்கள் இன்னைக்கு காலைல அந்த பையனை வர சொல்லியிருந்தோம். அந்த பையன் வந்து வந்தாப்புல, இன்னொரு பையன் குடியிருக்கிற பையனை, அந்த பையன் வந்ததுக்கு உங்கள் நம்பர் கொடுத்து உங்கள்கிட்ட பேச சொல்லி எனக்கு சொல்கிறார்.
ஆ ஆ
நான் ஃபோன் அடித்து பேசுனதுக்கு.
அதனால ஒன்றும் சார். நான் அன்றைக்கி பேசும்போது நீங்கள் தானே பேசுனீங்க அன்றைக்கி அங்கே அங்கே இருக்கும்போது.
ஆமாம் சார், நான் வெளியில் இருக்கேன், அதனால தான் நான் வந்து
ஆ ஒன்றும் குறை இல்லை சார். உங்களுக்கு நான் குறை சொல்லலை.
என்னால் வர முடியும். உங்கள்கிட்ட நேரடியாக வந்து பே
ரீடிங் இவங்க போகும்போது அவர் எடுக்கும்போது ஆள் இல்லாத இருந்துருக்கலாம், இல்லை இவரே பார்க்காத கூட இருந்துருக்கலாம் போன ஆள்.
சரிங்க, பார்க்காம எப்படி சார் அவர்?
நான் இப்போது நான் புதுசாக வந்துக்கிறேன் ஐயா. நான் வந்து செக் ரீடிங் ஒரு ஊர் தவிர பார்த்து போகணுன்னு தான் வரேன் நான்.
சரிங்கய்யா.
யாரும் பாதிக்கக்கூடாது. அதனால தான் நான் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து ஒரு முந்நூறு யூனிட் போட்டு ஒரு ஆயிரம் ரூபாய்க்குள்ளே வந்துச்சுன்னா ரெண்டு மூணு தவணை வந்தால் ஒரு மூவாயிரத்தில் முடிஞ்சு மூணாயிரம் நாலாயிரத்துல முடிஞ்சிடும்.
இல்லை, அப்படிலாம் நாங்கள் கட்ட முடியாதுங்கய்யா. நாங்கள்
சரி ஐயா, நீங்கள் வந்தால் நீங்கள் ஏஐ விட்டு கேளுங்க. இல்லை அவ்வளோதான் நம்ம என்ன பண்ணுறது.
இல்லை, ஏஐட்ட காலைல பேசுனா உங்களுக்கு இது பண்ணுறாங்க. நாங்கள் எங்கள் எங்களுக்கு வந்து மாதத்துக்கு நூற்றம்பது யூனிட் இரநூறு யூனிட் தான் இது வரைக்குமே ஓடி இருக்கு ஆரம்பத்துல இருந்தே.
ஆ
இந்த மாதம் மட்டும் நீங்கள் திடீர்னு பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு அப்போ பில் போடுறீங்கன்னா அப்போ உங்களுடைய வேலையை நீங்கள் சரியாக செய்கிறீங்களா இல்லைங்களா?
சார் அதெல்லாம் புரியுது சார். ஒரு சார் நான் எடுக்கல சார். நான் இப்போ தான் புதுசாக வந்தேன் சார் அங்கே.
அந்த எடுத்தது யாரு? நான் சார் இப்போ இப்போ இல்லை சார், நான் இப்போ என்ன கேட்குறேன், லாஸ்ட் மந்த் எடுத்த ரீடிங் உங்கள்கிட்ட ரெக்கார்டு இருக்குல்ல sir?
அவர் ஆளே இல்லை சார். அவர் ஆள்
I mean last month தான்.
sir நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியுது சார்.
இப்போ ஜனவரியில் இப்போ ஜனவரியில் நீங்கள் எடுத்த ரெக்கார்டு உங்கள்கிட்ட இருக்குல்ல சார்?
இருக்குது சார், இருக்குது சார். ஒரு ஒரு மாதமும் கரெக்டாக போய் பார்த்து போட்டுருந்தா ஒரு நிமிஷம் கேளுங்க.
அந்த சரிங்க சார், சரிங்க சார். அந்த மாதத்துக்கும் இப் இந்த மாதத்துக்கும் உள்ள ரீடிங் எவ்வளோன்னு எங்களுக்கு எடுத்து கொடுங்க.
ஆ அது சொல்கிறேன் சார், அது வேணால் சொல்கிறேன்.
அது எப்போ சார் நீங்கள் எடுத்து சொல்லலாம்?
இப்போ ஒன்று சொல்கிறேன் சார். இதில் போய் என்ன இருக்குது?
சரி சார், அதை மட்டும் சொல்லுங்களேன். நான் வெயிட் பண்ணட்டுங்களா லைனில்?
தாராளமாக சார். நான் இருக்கிற ரீடிங் சொல்கிறேன். நீங்கள் ஆஃபீஸ் வந்தீங்கன்னா தெரியாது, இங்கே நெட் இல்லை, அதுதான் உட்காந்துக்கிறேன் இப்போ.
இல்லை சார், நான் நான் இருக்கிறது ஃபாரினில் இருக்கேன். நான் ஆஃபீஸ் வர முடியாது. அதுக்கு தான் அங்கே வீட்டில் இருக்கிற பையனை நாங்கள் அனுப்புனேன்.
ஆ அப்படியா சார்? சரி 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 சார், சரி சார்.
அதுக்கு தான் அங்கே வீட்டில் குடியிருக்கிற பையனை அனுப்புனேன்.
சார் தெரியாது நமக்கு நீங்கள் அங்கே இருக்கிறது.
சரிங்க சார், நான் சிங்கப்பூரில் இருக்கேன்.
நீங்கள் இப்போ என்ன சொல்றீங்க என்ன சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிடலாம். நாளைக்கு கூட போய் செக் ரீடிங் பண்ணுறேன் நான்.
இல்லை சார், இப்போ எவ்வளோ சார் உங்களுக்கு ரீடிங் அங்கே வந்திருக்கு அதை சொல்ல முடியுமா?
எனக்கு வந்து இது முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு சார் உங்கள் மீட்டரில் இருக்கிறது.
ஏற்கனவே இப்போ இருக்கிறதா சார்?
ஆ இப்போ இருக்குது. இப்போ இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு? நான் அஞ்சு நாள் ஆச்சு போய் பார்த்தேன். மறுபடியும் ஒரு வாட்டி பார்த்துறேன் அதை.
ஓகே ஓகே. அது இப்போ போன மாதத்துல ரீடிங் எடுக்கும்போது சார், ஜனவரியில் எடுத்தீங்களே, அப்போ எவ்வளோ சார் இருந்தது?
ஆமாம் ஆமாம்,
அப்போ எவ்வளோ சார் இருந்தது?
அதான் பார்க்குறேன் சார், பார்க்குறேன்.
சேகர் தானே சார்?
சார் ஆமாம் சார்.
சார் இருபத்தி நாலு ஐம்பதுலேயே வச்சுக்கிறாரு அவர்.
இருபத்தி நாலு ஐம்பதுல வச்சிருக்காரு. அப்போ அதுக்கு மொதல் மாதம் சார்?
ஆமாம், அதுக்கு முன் மாதம் அதுக்கு முன் மாதம் இருபத்தி மூணு முப்பது, அதுக்கு முன் மாதம் ரெண்டாயிரத்தி இரநூறு.
சரி சரிங்க,
அவர் வந்து நூற்றி ஐம்பது, நூற்றி நாற்பது, நூற்றி முப்பது, நூற்றி இருபது தாண்டார். ஒரு இரநூறு யூனிட் இரநூத்தி ஐம்பது யூனிட் ஓடும் கிட்டத்தட்ட, இல்லை இரநூறு யூனிட் கூட ஓடும்.
ஓகே.
இந்த யூனிட்லாம் சேர்ந்து போச்சு சார், வேறு ஒன்றும் தப்பாக நினைக்காதீங்க
அப்போ தவறு வந்து இபி அலுவலகத்து மேலே தானே சார் இருக்கு?
சார். நாங்கள் இல்லைன்னு நான் சார் சார் நாங்கள் இல்லைன்னே சொல்ல, நாங்கள் ஏற்றுக்கிறோம் உங்கள் குறைய.
இபி ஆஃபீஸர் கணக்கெடுக்க போனவங்க மேலே தானே இருக்கு தவறு? ஓகே.
ஏன்னா நாங்களாம் வந்து நேராக வந்தில்ல சார் வேலைக்கு, ரெண்டு ரூபாய்க்கெலாம் களை வெட்டி இந்த வேலைக்கு வந்தோம். அந்த கஷ்டம் வச்சு தான் மக்கள் வந்து அவசரப்படுவாங்கன்னு சொல்லி ஒரு ஒரு வீடும் நம்ம பார்க்காம ரீடிங் போட பத்து நாள் கூட ஆகட்டும் லேட் ஆகட்டும்னு சொல்லி தான் நான் பார்த்துங்கிறேன் சார்.
ஆ ம்
இப்போ
சரி சார்.
ஏன்னு வச்சு அதுதான் ஃபோன் நம்பர் வாங்கி பார்க்காதவங்களாம் பார்க்குறேன். இப்போ ஃபோன் ஒரு சில இடம் பூட்டிக்கிறாங்க வீடு, அவங்க நம்பர் அடித்து ஒன்று ஒன்றா கேட்குறேன், எந்த இடம் வீடு சொல்லுங்கள், நான் வந்து பார்த்து ரீடிங் தரேன்னு சொல்லி சொல்லிங்கிறேன்.
சரிங்க சார்.
போனால் இன்னும் ஒரு நாற்பது சர்வீஸ் நிற்கிது, அதான் பார்த்து தான் போடணும்னு சொல்லி பார்த்துங்கிறேன் ஒன்று ஒன்றா.
சரிங்க சார். சரிங்க சார். ஏன்னா சார் இப்போ எங்களுக்கு மாதத்துக்கு நூறுரூவாங்கிறது நூற்றம்பது ரூபா கட்டணும்னா ஒன்றும் தெரிஞ்சுக்கொள்ளாது சார்.
ஆமாம் உண்மை சார், உண்மை சார்.
இரநூறுவா கட்ட வேண்டிய இடத்துல பத்தாயிரம் ரூபா கட்டுனா எங்களால் எப்படி கட்ட முடியும்? இரநூறுவா கட்டுற இடத்துல ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்டினாலும் எங்களால் கட்ட முடியுமா சார்? நீங்களே இப்போ நான் அங்கே குடியிருந்தேனாக்கா நான் ஏதோ போனால் போதுன்னு கட்டிட்டு வந்துடுவேன் சார்.
ஆமாம் சார், கஷ்டம் தான் சார், இல்லைன்னு சொல்ல, எல்லாம் அது கஷ்டப்படுதுங்க.
அங்கே குடியிருக்கிறது ஒரு பையன், அந்த பையன் அன்னன்னைக்கு வேலைக்கு போகிற பையன் தான் குடியிருக்காப்புல.
ஆமாம் சார், எல்லாம் கஷ்டப்படுதுங்க. ஆ ஆ சார் நாங்கள் எதுவுமே சொல்ல, உண்மை தான் சார். அவருக்கும் உடம்பு சரியில்லைன்னு சொன்னார் என்கிட்ட, அதுவும் சொன்னார்.
ஆமாம் சார், அவரும் ஹார்ட் பிரச்சனை.
நான் இல்லைன்னு சொல்ல. அதுதான் சார், இப்போ உங்களுக்கு வந்து ஒரு முந்நூறு யூனிட்டு முந்நூற்றம்பது யூனிட்டு போட்டுன்னு வந்தோம்னா,
ம் அப் இல்லை சார், நான் என்ன சொல்ல வரேன், இது வந்து இப்போ நான் சொல்லுங்கள்.
இல்லை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கேளுங்க, நீங்கள் சொல்லுறது நான் ஏற்றுக்கிறேன். ஒரு முந்நூறு யூனிட்டு முந்நூற்றம்பது யூனிட் போட்டோம்னா ஒரு அறநூறு எழுநூறுவா வரும், எழுநூற்றம்பது ரூபா அறநூற்றம்பது ரூபா வரும்.
ம்
அது ஒரு மூணு மாதம் போனால் அது அட்ஜஸ்ட் ஆகிடும் அந்த ரீடிங். முந்நூறு முந்நூறுனா கூட இப்போ ஒரு முந்நூறு போட்டால் ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது வந்துடும்.
ம் ம்
அடுத்து ஒரு முந்நூறு போட்டால் மூவாயிரத்தி சில்லறை வந்துடும். அது ஒரு முந்நூறு போட்டால் மூவாயிரத்தி ஐநூறு சில்லறை போடும் சார். அப்படியே ஆட்டோமேட்டிக் கிட்ட வந்துடும் சார். வேறு ஒன்றும் தப்பாக நினைக்காதீங்க.
இல்லை இவ்வளவு நாங்கள் வந்து
ஒரு அறநூற்றம்பது அறநூற்றம்பது வந்தால் ஒரு மூணு அறநூற்றம்பது வரும் சார், வேறு ஒன்றும் இல்லை
இல்லை இல்லை இப்போ நீங்கள் ஈஸியாக சொல்கிறது உங்களுக்கு ஈஸி சார்.
சார். உண்மை கஷ்டம் தான், நான் எதுவும் ஈஸியாக சொல்ல சார்.
இப்போ இப்போ நான் இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னாக்க, தவறு செஞ்சது உங்களுடைய அலுவலக உங்களுடைய அலுவலகர்.
ஆ சொல்லுங்கள். உண்மை சார், உண்மை இல்லைன்னு சொல்ல, இல்லைன்னு சொல்ல, அது நம்ம ஆள் மேலே தவறு தான், நான் இல்லைன்னு சொல்ல.
அந்த தவறுக்கு என்ன நீங்கள் பனிஷ்மெண்ட் நீங்கள் வந்து எவ்வளோ ஏற்றுக்கிறீங்க?
ஆ சார் இப்போ அந்த ஆள் ஆள் இல்லை சார், அவர் செத்து போயிட்டார் ரெண்டு மூணு நாளைக்கு முன்ன.
அவர் வந்து வீட்டுக்கு பணத்தை எடுத்துகிட்டு போகல சார்.
இல்லை ஏற்றும் போகல. ஆமாம்
அப்போ அவர் ஒழுங்காக வேலை பார்க்குறாரான்னு பார்க்க வேண்டிய கடமை யாருடையது?
ஆமாம் சார், அது சொல்கிறீங்க, நான் ஏற்றுக்கிறேன், இல்லைன்னு சொல்ல.
அந்த அதிகாரி வந்து இதுக்கு பதில் சொல்லணும். அவங்க வேணா இதுக்கு ஏற்றுக்கிட்டும் பணம் கட்டட்டும்.
ஆ ஆ ஆ
இந்த மாதம் நாங்கள் பணம் கட்ட மாட்டோம். அதுக்கு மேலே நீங்கள் ஃபியூஸ் வேணாலும் பிடிங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாங்கள் கன்சியூமர் கோர்ட்டில் போய் பார்த்துக்கிறோம்.
ஃபீஸ்லாம் போடல, இதெல்லாம் நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட், நம்ம பிள்ளை ஒரு வேலைக்கு போகுது, தவறி போகுது, நாங்கள் அதை சொல்ல வரோம், வேறு ஒன்றும் சொல்ல, தப்பாலாம் நினைக்காதீங்க.
இல்லை சார், தவறுதல்ங்கிறது வேற சார். ஒரு அரசு அலுவலகத்தில் சம்பளம் வாங்கிக்கிட்டு அந்த அதிகாரி ஒழுங்கா வேலை பார்க்கல அப்படின்னாக்க யார் பாதிக்கப்படுறா?
ஆ
பொதுமக்கள் நாங்கள் பாதிக்கப்படுறோம்.
இல்லை உண்மை சார், உண்மை தான்.
எங்க நாங்கள் ஏதாவது வேலை பார்க்காம உங்களுக்கு ஏதாவது எங்களுக்கு ஏதாவது வருமானம் வந்ததுன்னா சொல்லுங்க, நாங்கள் தாராளமாக உங்களுக்கு நீங்கள் கேட்கறத விட அதிகமாகவே கட்டுறோம்.
ஆ சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், அதெல்லாம் ஒன்றும் சொல்ல நாங்கள்.
எங்களுக்கு ஏதாவது அரசு அலுவலகத்தில் இபி அலுவலகத்தில் தமிழ்நாடு அரசு ஏதாவது பணம் அதிகமாக கொடுக்குதா சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் யாரும் சார் உழைக்கிற காசே கொடுக்க மாட்டோம் இப்போல்லாம், அவன் ஆளை குறைச்சின்னு போகிறானுங்க.
ம் சரிங்க சார்.
வேறு ஒன்றும் இல்லை.
நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்கள் நீங்கள்
இது சம்மந்தமாக நீங்களே ஏகிட்ட பேசுங்க, நான் வேணாலும் உங்களுக்கு ஃபோன் அடிக்கிறேன்.
இல்லை பேசுங்க சார், நான் அதான் சொல்லி அவங்ககிட்ட சொல்லி ஒரு மூணு தவணை ரெண்டு தவணையாக போடுங்க கொஞ்சம் கொஞ்சமாக.
நீங்கள் பேசிட்டு சொல்லுங்கள். அப்படிலாம் நூறு பர்சன்ட் கட்ட மாட்டோம் சார்.
அப்படின்னாங்க. அப்புறம் உங்கள் விருப்பம் சார், நாங்கள் எதுவும் சொல்லலை.
நூறு பர்சன்ட் இல்லை சார், நூறு பர்சன்ட் நாங்கள் கட்ட மாட்டோம்.
ஆ
நாங்கள் வந்து எவ்வளோ கட்டுறோமோ அந்த இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா நார்மலாக கட்டுறது தான் கட்டுவோம். இது நீங்கள் மொத்தமாக நீங்கள் ரீடிங் எடுக்காமல் இல்லை சார், முந்நூறு முந்நூறு யூனிட்ல அந்த வேணாம் சார்.
அதான் சார், இன்னும் ஒரு இரநூறுவா சேர்ந்து வரும் சார். ஒரு முந்நூறு யூனிட் போட்டோம்னா ஒரு நிமிஷம் இதை சொல்லுங்கள், ஒரு நூறு யூனிட் ஃப்ரீ உங்களுக்கு சார்.
இப்போ நான் என்ன சொல்ல வரேன், நாங்கள் எப்படி அதை கட்ட முடியும்? நீங்கள் செஞ்ச தவறு ஃபுல்லாக நீங்கள் எத்தனை மாசமாக இப்போ ரீடிங் எடுக்காமல் இருந்திருந்தால் ஆயிரம் யூனிட் எக்ஸ்ட்ரா போயிருக்கும்.
இல்லை அது அதெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன் சார், இல்லைன்னு சொல்லலை. நாங்கள்
எத்தனை மாதம் நீங்கள் போய் வீட்டை போய் ஒழுங்காக சோதனை செய்யாமல் நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு வீட்டில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் ரீடிங் ஃபில் பண்ணியிருந்தாக்க வீட்டில் உட்காரல, ஸ்பாட்டுக்கு போகாமல் செய்த தவறு இது.
வீட்டு உட்காந்துலாம் சார், அதான் அங்கே போயிருப்பார், பார்த்து போட்டுருக்கணும் அவர்.
அப்போ ஒரு மாதம் ரெண்டு மாசத்துல இது செய்யல, பத்து மாசமா செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்போ அந்த வார்த்தை வலைய.
ஆ அதான் ஒரு நூறு யூனிட் ஐம்பது யூனிட் சேர்ந்து சேர்ந்து வந்துச்சு, வேறு ஒன்றும் இல்லை.
அப்போ சேர்ந்து கடைசியாக வந்தது இப்போ மொத்தமாக எங்கள் தள்ள வந்து விழுது.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
என்ன பண்ணணும்னு நீங்கள் ஃபைனலாக சொல்லுங்கள், நாங்கள் முடிவு பண்ணுறோம்.
இல்லை சார், நாங்கள் ஒன்றும் சொல்ல, உங்க நாங்கள் ரெக்வஸ்ட்டாக உங்களை கேட்குறோம், நீங்கள் உங்கள் விருப்பம் தான் சார்.
இல்லை சார், இது நாங்கள் வந்து நூறு இப்போ தவறு உங்கள் பக்கம்தான், பாதிக்கப்படுறது நாங்கள் சார்.
இல்லை தவறு நடந்து போச்சு, தவறு இல்லைன்னு சொல்ல, எங்கள் பக்கம் தவறு தான், நான் இல்லைன்னு சொல்ல போடும். ஆமாம் சார், நம்மால் போய் பார்க்கல, நம்மால் பார்க்காத விட்டு அவர் தவறு.
தவறு உங்களுது, பாதிப்பு எங்களுது. இந்த பாதிப்புக்கு நீங்கள் என்ன செய்ய போறீங்க?
ஆ சில நேரத்தில் ஒரு சில நேரத்தில் நாங்கள் வரும்போது கூட வீடு பூட்டு, நான் அந்த வெள்ளூர் போகும்போது எப்படின்னா ஒரு வாட்டி
வீடு சார், வீடு பூட்டி இருந்ததுன்னா நீங்கள் அந்த நம்பர் உங்கள்கிட்ட இருக்கு சார்.
எப்போயோ ஒரு வாட்டி பூட்டிருக்கேன், இல்லைன்னு சொல்ல, ரெகுலர்னு சொல்ல.
எப் அவங்க மேக்ஸிமம் அங்கே தான் சார் வீட்டில் லேடிஸே போடலைங்க, யாராவது ஒருத்தர் இருந்துட்டு தான் சார் இருக்காங்க. சுத்தமாக இல்லைன்னா பின்னாடி தான் சார் இருக்கு.
சரி இப்போ
அந்த இடத்துல தான் பயிரிட்டு இருக்காங்க, அங்கே தான் தங்கியிருக்காங்க. நீங்கள் ஒரு ஃபோன் அடிக்கலாம், ஒரு ஃபோன் அடிக்கலாம், இல்லை ஒரு மாதத்துக்கு போடலாம், அடுத்த மாதம் போயிட்டு நீங்கள் ஃபோன் அடித்து கூப்பிடணும்.
ஆமாம் ஆமாம், அது அவங்க போகிறவங்க பார்த்து கூப்பிட்ருக்கணும். ஆ ஆமாம் சார், ஆமாம் சார், வந்து பார்த்து ஒரு மாதம் விட்டாலும் ஒரு மாதம் பார்த்துருக்கணும்
ஆனால் பத்து மாசமாவே இவங்க பார்க்காம இவர் இஷ்டத்துக்கு ரீடிங் போட்டிருக்காரு, அவங்களுக்கு கல்ல கரண்ட் பில் கட்டியிருக்காங்க. இது ஏன் நீங்கள் இவ்வளோ நாள் எங்களுக்கு தெரிவிக்கல? ஒன்று அப்போ இதே மாதிரியே போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதானே?
சார். சார் இப்போ கூட நான் இந்த ரீடிங் நான் போய் தான் சார் தெரிஞ்சது இது, இல்லைன்னா தெரிஞ்சிருக்காது சார்.
சரிங்க சார். இந்த ரீடிங் நீங்கள் தானே குறிச்சிங்க இப்போ?
நான் சொன்ன தப்பாக நினைக்காதீங்க. நான்லாம் வந்து நேராக வந்தில்ல, உங்களை மாரி தான் நீங்கள் இப்போ வெளிநாட்டு போய்க்கிறீங்க.
இப்போ சரி சார், சரிங்க சார்,
நானும் வெளியே ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு களை வெட்டி தான் இந்த வேலைக்கு. நானும் எனக்கு இங்கே இல்லை ஊர் திருவண்ணாமலை பக்கம்.
சரி சார். இப்போ இந்த ரீடிங் வந்து நீங்கள் தானே இந்த மாதம் போய் குறிச்சிங்க?
ஆமாம் சார், ஆமாம் சார்,
நீங்கள் குறிச்சதுனால தான் இந்த ரேட் வந்திருக்கு.
ஆமாம். இந்த ரீடிங் இருக்குது நான் சொன்னேன் அதில்.
ஆனால் ஆனால் எனக்கு என்ன தெரியுமா சார் தகவல் கொடுத்தாங்க, ரீடிங் குறிச்சிக்கிட்டு வந்தவர் ஏழாம் தேதி செத்து போயிட்டாரு.
ஆ ஐயோ அவர் ஆமாம் உடம்பு சரியில்லை ஒரு வாரம் இருந்தார்.
ஆனால் அவர் நீ குறிச்சது நீங்கள் இந்த மாதம்.
நான் குறிச்சது ஆமாம் குறிச்சது இல்லை, அது அதுக்கு முன்னே குறிச்சிக்கிற அவர், அதுக்கு முன்னே குறிச்சிக்கிற அவர்.
ஆனால் அவர் என்ன அவர் என்ன சொல்லிட்டாங்க காலைல ஆஃபீஸில், இந்த மாதம் நாலாம் தேதி போய் ரீடிங் குறிச்சிட்டு வந்தாங்க சார், ஏழாம் தேதி அவர் செத்து போயிட்டாரு, நாங்கள் என்ன சார் பண்ணுறோன்னு சொல்லி காலையில் உங்கள் அலுவலகத்தில் சொல்லியிருக்காங்க.
ஆ ஐயோ ஐயோ அப்படிலாம் இல்லை சார், நான் தான் குறிச்சவன் சார். அது போல் சொல்லக்கூடாது இல்லை அவங்க. அதாவது இது போல் போன மாதம் முன் மாதம் ரீடிங் போனது இது போல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லணும் அவங்க.
அப்போ
தவறு அது எப்படி சொல்லிட்டாங்கன்னு தெரியல, நான் இப்போ தெரியாமல் கேட்ப பேச முடியாது.
ஏன் சார் ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணத்துக்காக அலுவலரை சாவடிக்கிறதா இருந்தா?
இல்லை இல்லை அது இல்லை சார், அது இல்லை சார், அதெல்லாம் இல்லை.
ஆ
அவர் ஏற்கனவே குறிச்சி தான், அது உடம்பு சரியில்லாத ஒரு வாரம் போய் பெட்டில் இருந்தார்.
ரைட்டு. ஆ
அவர் உடம்பு சரியில்லைன்னு தான் இந்த மாதம் என்ன ரீடிங் போக சொன்னாங்க.
அவர் இருக்காரா இறந்துட்டாருங்களா?
இல்லை அவர் இறந்து ஆக்சுவலாக இறந்துட்டார் சார், முந்தான சனிக்கிழமை தான் இறந்துட்டார்.
அவர் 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 போன போன மாதம் ரீடிங் எடுத்தவர் தான் இறந்துட்டார் ஆக்சுவலா.
ஆமாம் ஆமாம் சார், இந்த மாதம் நான் தான் சார் போனேன்.
ஆனால் உங்கள் அலு இன்னைக்கு சரிங்க சார், இன்னைக்கு காலையில் உங்கள் ஆஃபீஸில் சொன்னது இந்த மாதம் நாலாம் தேதி இருங்க சார், இல்லை இல்லை உங்கள் அந்த ரீடிங் செக்ஷனில் தான் இருக்கார் அவர்.
நான் வந்து நான் நல்லா இருக்கிறேன் சார். அது தவறான எப்படி சொன்னாங்கன்னு தெரியல அது. ஆ ஆ
அவர் என்ன சொன்னாருனாக்க, இந்த மாதம் நாலாம் தேதி போய் ரீடிங் எடுத்துட்டு வந்தாருங்க, அவர் ஏழாம் தேதி செத்து போயிட்டாருங்க.
ஆ ஆ ஆ
அவர் இருந்தாலும் நாங்கள் வந்து ரீடிங் எப்படி இருக்குன்னு எப்படி எடுத்தீங்கன்னு கேட்கலாம்.
ஐயோ சரி சரி, அது போல் சொல்லக்கூடாதுல்ல.
அதனால நீங்கள் இந்த நம்பருக்கு கேளுங்க, இவர் போய் செக் பண்ணிட்டு சொல்லுவாருந்தா உங்கள் நம்பரை கொடுத்தாருங்க ஐயா.
ம்
சரி, பார்த்தியா எப்படி மாற்றி சொல்லிக்கிறாங்க பார்த்தியா?
உங்கள் பேர் என்ன சார் சொன்னீங்க?
சார், என் பேர் ரங்கநாதன் சார்.
ரெங்கநாதன். சரிங்க சார். அதான் சார் இப்போ உங்கள் நம்பர் ஆ வச்சுக்கிறேன் சார்.
இந்த நம்பர் எனக்கு கண்டினியூ நம்பர் சார், நீங்கள் வச்சுக்கோங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் சொன்னீங்கன்னா ஒரு முந்நூறு யூனிட் போடுவேன். அடுத்த மாதம் ஒரு இரநூத்தம்பது, அப்புறம் இரநூறு போட்டு சரி பண்ணிடலாம்.
இல்லை சார், நான் கண்டிப்பாக நீங்கள் நான் சொன்னங்கிறதுக்குலாம் நீங்கள் போட வேண்டாம். நூறு பர்சன்ட் நாங்கள் பணம் கட்ட மாட்டோம். இது வந்து உங்கள் ஏஇ வந்து எங்களுக்கு பொறுப்பேற்றுக்கணும்.
இல்லை இல்லை சார்,
இந்த பணத்தை ஃபுல்லாக உங்கள் ஏஇ கட்டணும்.
சார் ஒரு நிமிஷம் நான் சொல்கிறது கேளுங்க சார்.
ஆ உங்கள் ஏஇ தான் கட்டணும் இந்த பணம் ஃபுல்லாக.
நீங்கள் சொல்கிறது நான் கேட்குறேன், நான் ஒன்றும் சொல்ல உங்களுக்கு கட்டுன்னு நான் சொல்லவில்லை.
ஆ
ஒரு முந்நூறு யூனிட் போட்டோம்னா இரநூறு நூறு யூனிட் ஃப்ரீ ஆகிடும். ஒரு நிமிஷம் கேளுங்க.
சார், நாங்கள் நாங்கள் வருஷம் வருஷம் மாதம் மாதம் கட்டுறோம். இந்த நூற்றம்பது ரூபா இரநூறுவா தான் கட்டுவோம்.
இல்லை சார், நான் சொல்கிறது கேளுங்க, ஒரே நிமிஷம் கேளுங்க.
இந்த ஆனால் இந்த பிரச்சனை இந்த ஆ சொல்லுங்கள் சார்.
எனக்கு கட்டுறது இல்லை. அப்புறம் நூறு யூனிட் ஃப்ரீ, நூறு யூனிட்டுக்கு ஒரு ரெண்டே கால், அடுத்த நூறு யூனிட்டுக்கு ஒரு நாலு சில்லறை சார்.
ஆ
நாலு தான் ஒரு நானூற்றம்பது.
சார், இது ஆன்லைனில் காமிக்காதா சார்? இப்போ இதெல்லாம்
ஆன்லைனில்
இந்த இதெல்லாம் இப்போ நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறது வந்து இப்போ ஆன்லைனில் காமிக்குமா காமிக்காதா சார்?
இல்லை, அதுக்கு நம்ம தான் போகிறது. அது அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படியே கொண்டாந்து ரீடிங்கில் விட்ருவோம், கரெக்டாகிடும். அப்புறம் உங்களுக்கு நார்மல் ஆகிடும்.
ஆ
அது அட்ஜஸ்ட்மெண்ட்னா மொத்தமாக போட்டால் தான் உங்களுக்கு காட்டும், அப்படியே தூக்கி காட்டும்.
இப்போ நீங்கள் இந்த இப்பயே ஆயிரம் யூனிட் இருக்குது, இது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு இன்னும் நாலஞ்சு மாதம் ஆகும்.
அது சரி வந்து சார், ரெண்டு மூணு நாலு நாலு டியூவை போட்டால் சரியாயிடும் சார்.
இல்லை சார், நாலு மாதம், நாலு ரெண்டு எட்டு மாதம் ஆகிடும். இந்த எட்டு மாதத்துக்கு ஒரு ரெண்டு இது சார். அப்புறம் எப்போ சார் அட்ஜஸ்ட் பண்ணுறது அதை?
அப்புறம் அதில் ஒரு ஐம்பது நூறு யூனிட் வரும். அதெல்லாம் அப்படியே கணக்கில் வந்து சார் ஒரு நாலு நாலஞ்சு டியூவில் வந்துடும் சார். நான் பண்ணி தரேன் உங்களுக்கு.
ம்
இல்லை, நம்ம அது போல் நிறையா தான் நான் வேலை செஞ்ச இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்தேன் உங்களுக்கு.
அது
அதனால தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் இது தான்.
சரி சார். இப்போ இது ஏன்னா இது மேலே தெரிஞ்சதுன்னா அப்புறம் நாளைக்கு எங்களுக்கு திரும்பவும் பிரச்சனை வந்துச்சுன்னா கஷ்டமாயிடும்.
ஆ
நாளைக்கு நீங்கள் இப்போ நீ வேறு யாராவது நாளைக்கு ரீடிங் எடுக்க வராங்க, அவங்க அப்புறம் உங்களுக்கு பத்தாயிரங்கிறது இருபதாயிரம்னு சொல்லுவாங்க.
வராது சார், வராது வராது, நான் பார்த்துறேன் சார். இல்லை இல்லை, கண்டிப்பாக நான் பார்த்துறேன் சார். இதுக்கு மேலே சார், இதுக்கு மேலே நான் பார்த்துறேன்
சரி சார். இப்போ இதில் நாங்கள் வந்து முழுசாக நாங்கள் கட்ட மாட்டோம் சார்.
சார்.
முழுசாக நாங்கள் கட்ட மாட்டோம். எங்களாலாம் அந்த அளவுக்கு கட்ட முடியாது.
முழுசா இல்லை சார், முழுசா இல்லை. இப்போ ஒரு முந்நூற்றம்பது யூனிட் போட்டு போடுவோம். முந்நூறு முந்நூற்றம்பது யூனிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது போடுவோம்.
ஆ இல்லை சார், நாங்கள் இல்லை இல்லை இந்த தவறு இபி அலுவலகத்தில் நடந்ததுக்கு முதல்ல யார் பொறுப்பெடுத்துக்கிறாங்க அதை முதல்ல பொறுப்பெடுத்துக்க சொல்லுங்க.
ஒரு யார் சார் இனிமேல் எடுக்க போகிறாங்க? இதுக்கு மேலே நம்ம தான் வர போகிறோம். நம்ம உங்களுக்கு ரீடிங் போகணும் தான் அந்த ஆள் போயிட்டான்.
நீங்கள் வர போறீங்க, ரைட்டு சார்.
அந்த ஆள் இருந்தால் நம்ம என்னென்னு கேட்டுக்கலாம். அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருப்பாங்க.
ம் பனிஷ்மெண்ட் கொடுக்க அவங்க ஒழுங்கா வேலை செய்கிறாங்களா இல்லையான்னு பார்க்க வேண்டியது உங்கள் ஏஇயோட கடமை.
போன மாதம் ரீடிங் எடுத்த ஆள் இல்லாத போச்சு. ஏஐ பார்க்கணும், மற்றவங்க வாங்க பா சார், கார்டு மூலம் சர்வீஸுக்கு பாஞ்சாயிரம் சர்வீஸ் ஆகி போச்சுங்க. ஆள் கிடையாது ரீடிங் எடுக்க.
சரி சார்.
ஒரு நிமிஷம் கேளுங்க, ஒரே நிமிஷம்.
சரிங்க சார். ஆ
ஆள் இல்லை, போ போதிய ஆள் கிடையாது. மூணு ஆளுக்கு வேண்டியது ரெண்டு ஆள், ரெண்டு ஆள் இடத்துல ஒரு ஆள் உடம்பு சரியில்லை, அப்படி இப்படி போயிட்டான்.
சரி சரிங்க சார்.
நான் ஒரே ஆள் ஐயா இந்த இப்போ தான் ஒரு ஆள் வந்துக்கிறாங்க புதுசாக.
சரிங்க சார்.
எல்லாத்தையும் நம்மளே பார்க்கணும். ஏஐ சொல்கிற வேலையை பார்க்கணும், இங்கே பார்க்கணும், ஆஃபீஸ் போகணும். இப்போ இந்த எதனா ஃபால்ட்டுனா அதை பார்க்கணும், ரீடிங் ப்ராப்ளம் அதை போய் பார்க்கணும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
இப்போ இந்த மாதம் இப்போ நான் ரீடிங் வேலையும் பார்க்கணும், என் வேலையும் பார்க்கணும், ஐயா வேலையும்.
கண்டிப்பாக.
அதனால தான் சார், வேறு ஒன்றும் இல்லை. அதனால உங்களுக்கு போட்டு தரேன்னா அது போல் பண்ணுங்க. என்னால் முடிஞ்சாலும் நான் செஞ்சு தரேன்.
இல்லை நீங்கள் செய்யுங்க. ஆனால் இந்த தப்பு நடந்ததுக்கு அலுவலகம், இபி அலுவலகம் என்ன பதில் சொல்லும், அதுக்கு முதல்ல இது பண்ணுங்க.
ஆமாம், உண்மை சார், உண்மை தான். இல்லைன்னு சொல்ல இல்லைன்னு சொல்ல.
நாங்கள் இல்லைனாக்கா ஏன்னா இவ்வளோ பணம் எங்களால் கட்ட முடியாது.
அது ஏஐ தான் அதான் சொல்லுவாங்க, என்ன பண்ணி பார்த்து செஞ்சு கொடுங்கட்டாங்க.
நாங்கள் கன்சியூமர் கோர்ட்டுக்கு தான் போகணும் அடுத்து.
ஆ
இவ்வளவு எங்களால் கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு மாசத்துல எப்படி வந்ததுன்னு நாங்கள் அடுத்து கன்சியூமர் கோர்ட்டு தான் போகணும்.
சார் சார் அது உங்கள் விருப்பம், நான் எதுவும் சொல்ல. ஒரு அறநூறுவா அறநூற்றம்பது ரூபா வர மாதிரி போடுறேன். அடுத்து ஒரு நூற்றம்பது ரூபா அப்புறம் நார்மல் ஆகிடும்.
ஏன்னா பத்
அப்புறம்
ஏன்னா சார் அது நாங்கள் எப்படியா இருந்தாலும் அந்த பையன் தான் கட்டி ஆகணும்
சார் ஒரு ரெண்டு பில்லு சார் உங்களுக்கு. நான் நான் சொல்கிறேன்னு தப்பாக நீங்கள் அவன் தம்பிமே நினச்சிங்க.
சார். தம்பிலாம் இல்லை, நாங்கள் வயசு கம்மி தான் எங்களுக்கு.
சரி ஓகே, அண்ணன் நினச்சிக்கிறேன்.
ஆ சரி சொல்லுங்கள்.
ஆ இதான் இப்போ பார்த்து இந்த ஒரு ரெண்டு டியூ போடுங்க. ஒரு முந்நூறு முந்நூறுரூவா போடுறேன். அடுத்த மாதம் நார்மல் ஆகிடும் உங்களுக்கு. ரெண்டு டியூ வரும் கொஞ்சம்
அது எப்படி சார் பத்தாயிரத்தை வந்து ரெண்டு டிவிலேயே முடிச்சு விடுவீங்க?
சார். யூனிட் பிரியும் போது ரேட்டு பிரிஞ்சிடும் சார்.
இல்லை சார், அப்போ அப்போ மற்ற இன்னும் வேறு யாராவது குறிக்க வந்தாங்கன்னா இருபதாயிரத்தை கொண்டு போவாங்களா?
நல்லா போக மாட்டேன், நான் தானே வர போகிறேன் கண்டிப்பாக. அதான் சொல்லிட்டேன்ல உங்களுக்கு
சரி சார், உங்கள் ஏஐ மேடத்திட்ட கன்சிடர் பண்ணுங்கள்.
சார். சொல்லிட்டேன் சார். அவங்க தான் நீ பார்த்து சொல்லி அவங்களுக்கு போட்டு விடுங்கன்ட்டாங்க காலைல.
அவங்கள்ட்ட இப்போ இது பண்ணுங்கள், நான் பேசுகிறேன் அவங்கள்ட்ட இது பண்ணிவிட்டு.
ஓகே சார். நான் ரீடிங்கில் நான் வெண்மணி இப்போ இப்போ வெண்மணி ரீடிங் எடுத்துங்கிறேன்.
ஏன்னா அடுத்த தடவை திரும்பவும். சரிங்க சார், போயிட்டு பேசிட்டு இது பண்ணிட்டு சொல்லுங்கள் அவங்கள்ட்ட.
அங்கே ஃபோன் அடிச்சாங்க, இது போல் பார்த்து சொல்லுங்கள் வந்தார் தம்பி. நாங்கள்
அவங்கள்ட்ட நான் பேசிக்கிறேன். அடுத்த முறை வரும்போது யாராவது இது பண்ணாங்கன்னா திரும்பவும் அப்புறம் எங்களுக்கு பிரச்சனை வரும்.
ஓகே சார், நல்லது சார். இல்லை வராது சார், வராதுன்னு நான் பார்த்துக்கிறேன் சார்.
அதனால் ஒரு இரநூறுவா இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே.
என் மேலே என் நம்பர் வச்சுங்க, நீங்கள் என்னை கேளுக்கலாம்.
சரிங்க சார், ஓகே. இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா போட்டு.
ஓகே, நன்றி சார்.
Okay sir, okay thank you
ஆ ஒரு எழுநூற்றம்பது ரூபா உள்ளே தான் வரும்.
sir.
அறுநூற்றம்பது ரூபா அறுநூற்றம்பது இல்லை இல்லை ஒரு நிமிஷம் கேளுங்க சார்.
எழுநூற்றம்பது ரூபாலாம் நாங்கள் கட்ட முடியாது.
அந்த ஒரு டியூ மட்டும், அடுத்த டியூ இன்னும் கம்மியாகிடும், அப்புறம் கம்மியாக்கிக்கலாம். என் மேலே நீங்கள் தப்பாக கூட நினச்சிக்க சார், வேறு ஒன்றும் இல்லை.
பத்தாயிரம் ரூபாய் வந்து
அந்த ஒரு டியூ மட்டும் கொஞ்சம் கட்டுங்க.
நீங்கள் முதல்ல ஏஐ மேடத்தில் போயிட்டு ஃபோன் பண்ணுங்கள், நாங்கள் பேசிட்டு அப்புறம் முடிவு பண்ணுறோம்.
ஓகே சார், நாளைக்கு வருவாங்க. அவங்க நம்பர் உங்கள்கிட்ட இருக்குது இல்லை, பேசுங்க அப்படி.
ஓகே ஓகே
ஹலோ.
மேடம் வணக்கம்.
ஹலோ.
ஹலோ மேடம் வணக்கம் மேடம்.
ஆ வணக்கம், சொல்லுங்கள்.
மேடம், நல்லறிக்கையில் நானூற்றி அறுபத்தி நாலாம் நம்பர் சர்வீஸ்க்கு வந்து இந்த வீட்டு சர்வீஸுக்கு பத்தாயிரம் ரூபா நீங்கள் பில் போட்டிருக்கீங்க.
சர்வீஸ் நம்பர் சொல்லுங்கள், பேர் சொல்லுங்கள்.
நானூற்றி அறுபத்தி நாலு.
நானூற்றி அறுபத்தி நாலு எவ்வளோ பில்லு பாருங்கள். நல்ல இருக்கையா?
ஆமாம் மேம்.
பார்த்துட்டு செக் பண்ணிட்டு சொல்கிறேன், இருங்கங்க.
ஹலோ சார், நான் மருதமலை ஆர்எஸ் பேசுகிறேன்.
சொல்லுங்கள் சார்.
மேடம் நம்பர் கொடுத்தாங்கப்பா.
சொல்லுங்கள் சார். சொல்லுங்கள் சார்.
சார், இன்னும் அந்த ரீடிங் ஏற்றல. ஆஃபீஸுக்கு வரீங்களா நீங்கள்? இன்னும் நாங்கள் இன்னும் அமௌண்ட் ஏற்றாம தான் இருக்கோம், பில்லு போடாமல் தான் இருக்கோம்.
இல்லை, பத்தாயிரம் ரூபா கட்ட சொன்னீங்களா? அப்புறம் எப்படி ஏற்றாமல் எப்படி சொன்னீங்க பத்தாயிரம்?
இல்லை இல்லை, இன்னும் வெயிட் பண்ணல, நாங்கள் ஏற்றணும் சார். பத்தாயிரம் பில்லை கட்ட வேண்டாம் சார். யூனிட்டை யூனிட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம் சார்.
அது எப்படி யூனிட் அட்ஜஸ்ட் பண்ணீங்க? எப்படி ஒரு வீட்டுக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா தான்
சரி, நீங்கள் ஆஃபீஸுக்கு வாங்க. அன்றைக்கும் அதான் பேசுனீங்க, இன்னும் தான் நீங்கள் ஃபோனில் கான்டாக்ட் பண்ண ஆஃபீஸுக்கு வாங்க, என்னென்னு நேரடியாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
சார். இப்போ
எதானாலும் ஆஃபீஸுக்கு வந்தால் எப்படின்னு பார்த்து பேசிக்கலாம் வாங்க.
ஒரு நிமிஷம் இருங்க சார், ஒரு சார் ஒரு நிமிஷம் இருங்க.
இந்த வரேம்மா, வரேன் வரேன்.
ஹலோ.
என் பேர் மணிகண்டன். நான் விவசாய வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். டிஎன் வச்சு நானூற்றி அறுபத்தொம்பது கோவிந்தராசன் பேரில் சர்வீஸ் இருக்குது. எங்கள் அப்பா இறந்துட்டார். அந்த சர்வீஸை வந்து மாற்றுறது எழுதி கொடுத்தா அது மாற்றலை. மீட்ரு வந்து மூணு டைம் வந்து நான் மனு எழுதி கொடுத்துருக்கேன். மீட்ரு கொண்டு தான் வைக்கல. வைக்காததுனால இப்போ கரண்ட் நூற்றி இருபது நூறுரூவா இப்படி கட்டிக்கிட்டு இருந்தேன். இப்போதைக்கு வந்து திடீர்னு வந்து ஜனவரி மாதம் வந்து இருபத்தஞ்சாயிரம் சொன்னாங்க. நான் முடியாதுன்ட்டேன். திரும்ப ஆஃபீஸில் போய் பேசினதுக்கு அவ்வளோ இல்லை, உங்களுக்கு பதிமூணாயிரத்தி எட்நூற்றி எழுபது ரூபா வந்திருக்கு, அதை கட்டி தான் ஆகணும்னாங்க. நான் கட்ட கட்ட முடியாதுன்ட்டேன். கட்ட முடியாதுனாக்க நான் நீங்கள் வேணால் எந்த நடவடிக்கையும் எடுத்துக்கங்க, நான் எப்போதும் கட்டுற கரண்ட் பில்லு தான் கட்ட வைக்கும். மீட்ரு ஓடலன்னு உங்கள்கிட்ட எழுதி கொடுத்து மூணு மாதம் நாலு மாதம் மேலே ஆச்சு. எந்த ஆக்ஷனும் எனக்கு எடுக்கலை. எடுக்காத இருந்தது இப்போ வந்து நீங்கள் கரண்ட் பில் பதிமூணாயிரத்தி கட்டுனாக்கா நான் எப்படி கட்டுறது? மீட்ரே ஓடலை.
விவசாயி வந்து இந்த மாதிரி கரண்ட் பில்லு கட்டணும்னாக்கா நான் என்ன ஹோட்டல் வச்சு நடத்துகிறேன்னா, இல்லை பாருக்கு வச்சு நடத்துகிறேன்னா, இல்லை பார் வச்சு நடத்துகிறேன்னா, ஒரு விவசாயி வந்து இந்த அளவுக்கு வந்து விவசாய நிலத்தை பூரா நஷ்டம் நஷ்டம் அடைஞ்சி திரும்ப இவங்களுக்கும் வந்து கட்டணும்னா எங்கேருந்து கட்ட வைக்கும்? அதனால் நான் கட்ட முடியாது. நான் மீடியாவுக்கு வந்துட்டேன். மீடியாவுக்கு சொல்கிறேன். இப்போ என் பேர் மணிகண்டன், காடூர். நான் இதே மாதிரி வந்து நல்ல பக்கத்து ஊரில் நல்லரிக்கையில் வந்து ஒரு அஞ்சு வீடு, என்ன ஒன்று ஆறு வீடு இதே மாதிரி இப்போ போட்டுருக்காங்க. அவங்க ரீடிங் குறிக்க வர்றதே கிடையாதுங்க. இந்த பாருங்க, ரீடிங் அட்டையில் வந்து எதுவுமே கிடையாது. ரீடிங் அட்டையில் அவங்க ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு டைம் வந்து குறிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ரீடிங் குறிக்கிறதுக்கு வர கிடையாது. ரீடிங் குறிக்காத இவங்க ஆஃபீஸ்லேருந்து போட்டு போட்டுவிட்டு இந்த மாதிரி பண்ணாக்க ஒரு விவசாயம் மொத்தமாக ஒரு அமௌண்ட் தூக்கணும், எப்படி தூக்க வைக்கும்?
இது சம்மந்தமாக நீங்கள் அங்கே உள்ள அலுவலகத்தில் பேசியிருக்கீங்களா?
அலுவலகத்தில் பேசியிருக்கேன். ஒரு அஞ்சு டைம் வந்திருக்காங்க. அவங்களும் வந்து கரண்ட் பில் கட்டுன்னு தான் சொல்கிறாங்களே தவிர பதிமூணாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு ரூபா கட்ட சொன்னாங்க. நான் அதை கட்ட முடியாது. எனக்கு எப்போதும் என்ன கரண்ட் பில் கட்டணும், அதோட மேலே ஒரு இரநூறு சேர்த்து கட்டுறேன். ஃபைனுங்கிறதுக்காக ஒரு இரநூறு சேர்த்து கட்டுறேன். அவ்வளோ அவ்வளோதான் கட்ட முடியும்ட்டேன்.
அதுக்காக இப்போ
சரி, கட் பண்ணிட்டு போயிட்டாங்க. கட் பண்ணிட்டு போய் கட் பண்ணிட்டு போங்க, நான் ஆஃபீஸில் வந்து பேசிக்கிறேன். ஏஐ மேடத்தையும் பேசினேன். ஏஐ மேடம் வந்து அது அவங்க பண்ண தப்பு, அது அவங்களாச்சும் நீங்களாச்சும் ஆகுது, அவங்கள்ட்ட பேச மாட்டேங்கிறா, என்கிட்ட பேசாதன்ட்டாங்க. அதில் அவங்களும் திரும்ப பேசி பார்த்தேன், முடியாதுன்னாங்க. முடியாதுன்னு நான் வந்துட்டேன்.
இப்போ அவங்க என்ன செய்யணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு எப்போதும் போல் ஒரு லைட்டு தான் எரிஞ்சிட்டு இருந்தது. அதே மீட்ரு ஃபால்ட் இருக்குது. மீட்ரு ஃபால்ட் இருக்குன்னு நான் மூணு டைம் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துருக்கேன். நானும் எழுதி கொடுத்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், என் அண்ணன் கொடுத்துருக்காரு. ஆறு மாதமாக எழுதி கொடுத்து வரல. இப்போ மூணு மாதத்துக்கு முன்னாடியிலேருந்து இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் எப்படி கரண்ட் பில் கட்ட வைக்கும்? நான் கட்ட முடியாதுன்ட்டேன். எனக்கு வந்து கரும்பு வெட்டுற ஆளுங்க தங்குறதுக்கு தான் அந்த சர்வீஸு. கரும்பு வெட்டுற ஆள் வந்து ஆறு மாதம் தான் தங்கியிருப்பாங்க, அதுக்கு மேலே போயிடுவாங்க. ஒரு லைட் எரியும், இல்லை ரெண்டு ஃபேன் ஓடும், அவ்வளோதான். அது கரும்பு வெட்டுற ஆளுங்க இருந்தால் தான், இல்லைன்னா ஒரு லைட்டு மாட்டுக்கொட்டாய் எரியும்.
அதுக்கு எத்தனை மாதத்துக்கு எவ்வளோ போட்டிருக்காங்க?
ஒரு மாதத்துக்கு பதிமூணாயிரம் சில்லறை போட்டிருக்காங்க.
ஒரு மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு பதினஞ்சு.
ஒரு மாதத்துக்கு. ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பன்னெண்டாவது மாதத்துக்கு பதிமூணாயிரம் சில்லறை போட்டிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து நூற்றி இருபது, இரநூத்தி நாற்பது, நூற்றி தொண்ணூறு கரண்ட் பில்லே வராது, மினிமம் வோல்டேஜ் போட்டுருவாங்க. அந்த மாதிரி போட்டுக்கிட்டு இருந்தது. இப்போ வந்து இவ்வளோ அமௌண்ட்டு போட்டாங்க, நான் எனக்கு என்னால் கட்ட முடியாது. நான் வந்து மீடியாவுக்கு வந்துட்டேன்.
விவசாயியை இதேமாதிரி வந்து கரண்ட் பில்லை கட்டணும்னு சொன்னாங்க. பத்தாயிரரூவா போட்டிருக்காங்க. நான் திடீர்னு கட்ட முடியாது. இவ்வளோ பணம் நான் எங்கேருந்து கட்டுவோம்? சும்மா ஒரு லைட்டு ஒரு இதுதான் ஓடுது ஃபேனு. பெருசாக ஒன்றும் நாங்கள் பராமரிக்கல. மாதம் மாதம் நூற்றம்பது ரூபா இரநூறுவா தான் கட்டுவோம். ஆனால் இந்த வீடு வந்து பத்தாயிரரூவா பில்லு போட்டிருக்காங்க. கேட்க போனதுக்கு அவங்க நான் நீங்கள் வாங்க மீட்ரு ஃபால்ட்டாக என்னன்னு செக் பண்ணி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதோட இருக்குது. என்னை அலக்கடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அப்படியே போயிட்டுருக்கு.
காடூர் தெற்கு நல்லரிக்கை கிராமத்தில் இருக்கேன். அப்பா பேர் படகாத்து, என்னுடைய பேர் வேலு. அப்பா பேரில் சர்வீஸ் இருக்குது. மருதியாங்கோயில் செக்ஷனில் சர்வீஸ் நம்பரு ஆறுநூற்றி ரெண்டு. இது வீட்டு சர்வீஸு.
மாதம் மாதம் ரெண்டாயிரத்தி ஆறில் இருந்து நான் சர்வீஸ் வாங்கி இங்கே வசிக்கிட்டு வரேன். மாதம் மாதம் நூற்றி இருபது ஐம்பது எண்பது அறுபது இப்படி தான் பில்லு கட்டிட்டு வரேன். இப்போ அஞ்சு பில்லாவே எட்நூறு தொள்ளாயிரம் ஆயிரம் அப்படின்னு போட்டு இந்த மாதம் வந்து எழுநூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபா போட்டிருக்காங்க. முந்நூற்றி இருபது யூனிட் ஓடுனதாக எனக்கு பில்லு கொடுத்துருக்காங்க. ஆனால் ஏழு ஒன்றில் இருந்து மூணு ஏழு மூணு வரைக்கும் ஓடி இருக்கிறது நூற்றி இருபது யூனிட் மட்டும்தான் ஓடி இருக்கு. அதுக்கு என்கிட்ட வந்து ஆதாரம் இருக்குது. நூற்றி இருபது யூனிட்டுக்கு முந்நூற்றி இருபது யூனிட்டு போட்டு என்கிட்ட வசூல் பண்ணி பில்லு கொடுத்துருக்காங்க. நானும் கட்டிட்டேன். வந்து இதை கேட்டால் சம்மந்தப்பட்ட அதிகாரி வந்து எந்த ஒரு பதிலும் கொடுக்கல. நீங்கள் கட்டி தான் ஆகணும் அப்படின்னு கட்டாயப்படுத்துகிறாங்க. இதுக்கு மேலே மிரட்டல் தான் வருது. நான் மிரட்டலுக்கு பயந்துக்கிட்டு பில்லை கட்டிட்டேன். நீங்கள் கட்டி தாங்க ஆகணும், இல்லைன்னா ஃபீஸை பிடிங்கிடுவேன், மேலேயே கட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் என்ன பண்ண வைக்கணும்னா விவசாயி வந்து பயந்து தான் கட்டிக்கிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில பேர்த்துக்கு கூட நடந்ததாக ஊரில் நிறைய பேர் சொல்கிறாங்க. வந்து இது மாதிரி இந்த பகுதியில் வந்து தவறுதலாகவே நடந்துக்கிட்டு இருக்கு. என்னுடைய வயலில் உயர் அழுத்த மின்கம்பம் இருக்குது. கரண்ட்டு வந்து ஆரம்ப காலத்த காலகட்டத்தில் போட்ட கம்பம் வெறும் நான்கு கம்பியோடு தான் இருக்குது. வயலில் வேலை செய்யும் பொழுது வண்டியில் உரசர லெவலில் கீழே இருக்குது. அதை மாற்றி கம்பியை வந்து உய உயர கட்டணும், இழுத்து கட்டணும்னு சொன்னேன். இரண்டு வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் செய்யவே மாட்டேங்கிறாங்க. அவங்க வந்து வேறு எதிர்பார்ப்புக்காக செலவு யார் ஏற்றுக்கிறது அப்படின்னு என்னை கேட்குறாங்க. உயர் அழுத்த மின்கம்பம் வந்து அஞ்சு டிரான்ஸ்ஃபார்மருக்கு போகுது. ஏதாவது ஒன்று கீழே விழும்போது உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம் இது. ஆக்சிடெண்ட் நடக்கும், உயிர் போகும். வந்து பக்கத்தில் குடியிருக்கேன். எனக்கு வீட்டுக்கும் அந்த உயர் அழுத்த மின்கம்பத்துக்கும் ஐம்பது அடி வித்தியாசம்தான் இருக்குது. ஆடு மாடு குடியிருப்பு எல்லாமே அவுத்துண்டியே தான் இருக்குது. இதை வந்து மாற்றி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. துறை இந்த மின்சாரத்துறையில் சம்பந்தப்பட்ட அலுவலர் வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எங்களுக்கு வந்து மாதம் வந்து பத்தாயிரரூபா போட்டிருக்காங்க.
பத்தாயிரத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா கரண்ட்?
கிடையவே கிடையாது. ரெண்டு ஃபேனு ஒரு லைட்டு, மிஞ்சி போனால் ஒரு டேபிள் ஃபேன் ஒன்று போட்டிருக்கோம், அவ்வளோதாங்க. நாங்கள் வந்து நல்றிக்கில் வந்து புழங்கிட்டு வரோம். நாங்கள் வந்து கரண்ட் பில்லு கட்டுறதுக்கு ஆஃபீஸுக்கு போயிருந்தோம். போயிருக்கும்போது வந்து இது மாதிரி ஆஃபீஸில் வச்சே சொல்கிறாங்க, நான் வந்து ஒரு ஐடியா சொல்லித்தரேன், நீங்கள் வந்து மீட்ரு பெட்டி கொளுத்துருங்க, அதுக்கப்புறம் வந்து அவங்களே வந்து மாற்றி தருவாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நான் வந்து இது தாங்க முடியாமல் நான் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் வந்து மனு கொடுத்துருக்கேன். மனு கொடுத்ததுக்கு வந்து நான் வந்து பார்க்குறேன்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இதுதான் நடந்தது. இதை போயிட்டு மறுபடியும் போய் கேட்கும்போது ஒன்றும் ரெஸ்பான்சிபிலிட்டி அங்கேருந்து வரல.
மீட்டர் போட்டு யார்?
கொளுத்துன்னு சொன்னது அங்கே ஆஃபீஸில் இருக்கிறவங்க ஒருத்தவங்க, இந்த ஒரு ஒருத்தர். அது வந்து அங்கே வந்து சிசிடிவி ஃபுட்டேஜில் வந்து அங்கே பதிவு ஆகிருக்கும். ஆனால் பதிவாக இருந்தாலும் வாய்ஸ் எனக்கு தெரியாது அவங்களுக்கு.
ஐயா வணக்கம். என் பேர் வேலுசாமி. நான் பெரம்பலூர் மாவட்டத்தை மாவட்டம் நல்லறிக்கை கிராமத்தை சேர்ந்த நான் ஒரு விவசாயி. எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னாக்க மின்சாரத்துறையிலேருந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. என்ன அப்படின்னாக்க, நமக்கு வந்து அரியலூர் மேற்கு பகுதி கீழமாத்தூர் மருதியான் கோயிலில் தான் எங்களுடைய தமிழ்நாடு மின்சாரத்துறையோட அலுவலகம் இருக்குது. எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறையா டேமேஜ் ஆன போஸ்ட் கம்பங்கள் நிறையா இருக்குது. அந்த கம்பத்தை மாற்ற சொல்லி போய் கேட்டோம்னாக்க, இதுக்கு யார் செலவு பண்ணுறது, நீங்கள் விவசாயி சார்பாக ஒரு பத்தாயிரம் கொடுங்க, இருபதாயிரம் கொடுங்க, நாங்கள் வந்து மாற்றி தரோம் அப்படிங்கிறாங்க. ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வந்து காயில் போயிடுச்சு அப்படின்னாக்க விவசாயிகள்கிட்ட இருந்து பணம் வசூல் பண்ணுவாங்க. அந்த பணத்தை வசூல் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் சொல்லுவாங்க, நீங்கள் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் நீங்களே எடுத்துங்க அப்படிம்பாங்க. சரி, அதுவும் நாங்கள் கொடுத்தோம்னாக்க அதுக்கப்புறம் சொல்லுவாங்க, அங்கே இருக்கிற வர்ற வேலையாளுகளுக்கு சம்பளம் கொடுக்கணும், இத்தனைக்கு அதே அரசு அதிகாரிகளை வேலை புரிகிறவங்க அங்கே வந்தாலும் அவங்களுக்கும் சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா குறைந்தபட்சம் வந்து வந்து வாங்குறாங்க. இந்த டிரான்ஸ்ஃபார்மர் காயில் கட்டுறதை இல்லாமல் மாற்றி கொடுக்கறதுக்குன்னு சார்ஜ் வந்து லேபர் சார்ஜுன்னு சொல்லிட்டு ஒரு பத்தாயிரம் ரூபா பக்கமாக வாங்குறாங்க. இவ்வளோ தொகையை வாங்கினாக்க ஒரு விவசாயிக்கு எங்கேருந்து வருமானம் வருது? இவங்க வந்து அரசு ஊழியர்கள், அரசாங்கத்தை வந்து சம்பளம் கொடுக்குறாங்க. அதை இல்லாமல் டெய்லி லேபர்ஸுக்கும் தனியாக கான்ட்ராக்ட் பேசிஸில் வந்து சம்பளம் கொடுத்துட்றாங்க. அப்படி இருக்கும்போது விவசாயிகள்கிட்ட வந்து எல்லாத்துக்குமே காசு காசு காசு. அப்போ ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் மாற்றணும் அப்படின்னாலும் காசு, ஒரு போஸ்ட் டேமேஜ் ஆயிருக்கு அதை மாற்றி கொடுனாலும் காசு, இது டேமேஜ் ஆச்சு கீழே விழுந்துச்சு சொன்னாலும் மாற்றி கொடுனாலும் காசு கேட்டு ரொம்ப வந்து விவசாயிகள் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க. அதிகமான கடன்காரன் ஆக்குறாங்க விவசாயிகளை. சில டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த டிரான்ஸ்ஃபார்மர் மாற்றி வைக்கிறதுக்கே சில நாட்கள் தாண்டிடுது. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னாக்கா போன மாசத்துல எங்கள் ஊரில் ஒரு பத்து பேர்த்துக்கு மாதம் மாதம் அவங்க நூற்றம்பது ரூபா இரநூறுவா தான் கரண்ட் பில்லு கட்டுவாங்க வீட்டுக்கு. சில மாசத்துல ஃப்ரீனே சொல்லியிருக்காங்க. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாசத்துல நிறைய பேர்த்துக்கு பத்தாயிரம் பதிமூணாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேர்த்துக்கு மேலே பத்து பேர் நியர் பத்து பேர் பக்கமாக வந்திருக்கு. ஒரு விவசாயியால திடீர்னு ஒரு மாசத்துக்கு ஒரு வீட்டில் கரண்ட் பில்லு பத்தாயிரம் ரூபாங்கிறது எப்படி கட்ட முடியும்? சாத்தியமா அது? எப்படி அவங்களால திடீர்னு கட்ட முடியும்? அவங்க யூஸ் பண்றது ஒரு வீட்டில இருந்து ஒரு ரெண்டு லைட்டு, ஒரு ஃபேனு, என்ன அதிகபட்சம் போயிருந்தா ஒரு ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு மேல அவங்க ஒரு ஏசி கிடையாது, எதுவும் கிடையாது. அவங்க வந்து ஒரு கூரை கொட்டாயில வேலை, ஒரு கூரை கொட்டாயில வந்து வசிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட சாதாரண இந்த இது மாதிரி பத்தாயிரம் ரூபாய் பில்லு வந்திருக்கு. இதை பணம் கட்ட முடியாதுங்க, எப்படிங்க இது மாதிரி வந்ததுன்னு போய் கேட்டாக்க சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்கறதில்ல. இல்லை நீங்கள் தான் யூஸ் பண்ணியிருப்பீங்க, நீங்கள் யூஸ் பண்ணதுக்கு தான் கட்டணும், நீங்கள் அப்படி கட்டலனாக்கா நாங்கள் டிஸ்கனெக்ட் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு ரெண்டு வீட்டுக்கு டிஸ்கனெக்டும் பண்ணியிருக்காங்க, கேபிள் வந்து டிசியும் பண்ணியிருக்காங்க. அதை போய் கேட்கறதுக்கு நாங்கள் வேணா மாதம் மாதமாக பிரித்து தரோம், நீங்கள் வேணா கட்டிக்கிங்கன்னு அப்படின்னு சொல்லி மாசத்துல கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி சொல்லியிருக்காங்க சில கஸ்டமர்கிட்ட. இன்னொரு கஸ்டமர்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் வேணா மீட்டரை கொளுத்தி விட்ருங்க, கொளுத்தி விட்டு நீங்கள் அப்புறம் வந்து சொல்லுங்கள், நாங்கள் வந்து மீட்டர் எரிஞ்சு போச்சுன்னு சொல்லி புது மீட்டர் வச்சு கொடுத்துட்றோம் அப்படிங்கிறத தகவலையும் அந்த அலுவலகத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இது சம்மந்தமாக நான் வந்து ஃபோன் பண்ணி கேட்டேங்க. அந்த ஏஇ மேடத்துக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசும்போது அவங்க சரியான ரெஸ்பான்ஸே பண்ணலை. மற்றவங்கள்ட்ட கேட்கும்போது நீங்கள் நேரில் வாங்க, எதா இருந்தாலும் ஃபோன்லாம் பேசாதீங்க, நேரில் நேரில் வாங்க பேசணுன்னாங்க. நேரில் போனாக்க நாங்கள் வேணால் பிரித்து தரோம் கட்டுங்க, கட்டலைனாக்கா நாங்கள் டிசி பண்ணிவிடுவோம்னு சொல்லி ரொம்ப மிரட்டுறாங்க. ஒரு அரசு அலுவலர்கள் செய்த தவறுக்கு விவசாயிகள் எப்படிங்க பொறுப்பேற்க முடியும்? தனது பணியை சரியாக தெரியா செய்யாத மின்சாரத்துறை அலுவலருக்கு அவங்க ஏஇ வந்து துணையாக இருக்காங்க. அவங்க செஞ்சதை நாங்கள் மீட்டரை மாற்றி கொடுக்குறோம், இது பண்ணுறோம் அது பண்ணுறோங்கிறாங்க. அப்போ விவசாயிக்கு யாருங்க துணை இருக்கா? விவசாயிகளுக்கு ஏதுங்க பணம், வருமானம் என்ன இருக்குது? விவசாயத்தை விட்டால் வருஷத்தில் ஒரு நாள் விவசாயி வந்து வருமானத்தை எடுக்கிறான். ஒரு கரும்பு வெட்டுறது டன்னுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்கன்னா அரசு ஆயிரத்தி நானூறுரூவா வெட்டுக்கூலிக்கு கொடுக்குறான். அதுக்கு மீதி இருக்கிற ஆயிரம் ரூபாயில இவங்க இபி அலுவலகத்துக்கே ஆயிரம் ரூபாய் சந்த வெட்டுக்கூலியை மீதி இருக்கிற பணத்தை செலவு பண்ண மாட்டிருக்கு. இது மாதிரி போனாக்க கிராமத்தில் இருக்கிற எங்களை என்னை போன்ற விவசாயிகளுக்கு வந்து நிலைமை கேள்விக்குறியாக மாறிவிடும் என்பதை Narathar Media வாயிலாக உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.